சந்தோஷமான வாழ்க்கையை தந்தல்வானாக என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக இந்த நிகழ்ச்சியை. ஹை வியூவர்ஸ், எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி எதை பற்றியதுன்னு சொன்னாக்க, ஹஜர் அல் அஸ்வத் கூடிய கருப்பு கல். இது எங்க இருக்கு, இதனுடைய சிறப்பு என்ன, இது ஒரே கல்லா இல்லை பல கற்களா என்பதை பற்றி தான் வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏன்னு சொன்னாக்கா, இந்த ஹஜர் அல் அஸ்வத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எல்லோரும் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாம் அல்லாத எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய மாற்று மத சகோதர சகோதரிகளும் இதை பற்றி தெரிந்து கொள்வதில் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த ஹஜர் அல் அஸ்வத்தை பற்றி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அரபு மொழியில் ஹஜர் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய இந்த பதத்திற்கு தமிழ் மொழியில் நேரடியாக நாம் அர்த்தம் தர வேண்டும் என்று சொன்னால் கருப்பு கல் என்ற அர்த்தம். அஸ்வத் என்பது கருப்பு, Hajar என்பது கல், கருப்பு கல். சரி, இந்த கருப்பு கல் எங்க இருக்குன்னு சொன்னாக்க, சவுதி அரேபியாவில் அமைந்திருக்கும் மக்கமா நகரத்தில் இருக்கும் புனித காபாவின் ஒரு கார்னர்ல வந்து இது இருக்குது. புனித காபாவிற்கு வந்து மொத்தம் 4 கார்னர்கள். இந்த கார்னரை வந்து அரபு மொழியில ருக்குன் அப்படிம்பாங்க, ருக்குன் அல் யமானி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கார்னருக்கு வந்து ஒவ்வொரு நேம் இருக்கும். இது வந்து ஹஜர் அல் அஸ்வத் கல்லும் ஒரு கார்னர்ல பதிக்கப்பட்டிருக்கு. அந்த கார்னர் எதுன்னு சொன்னாக்கா, அந்த காபத்துல்லாவுடைய தங்க கதவு இருக்கு, பாபர் ரஹ்மான் அப்படிம்பாங்க, பாபல் தௌபாம்பாங்க. இந்த கதவின் இடதுபுறமாக இந்த கார்னர்ல கீழே வந்து கார்னர்ல வெள்ளி பீடம் போட்டு இந்த கல் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். இந்த கல் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னா சொர்க்கத்திலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கருப்பு கல்லை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள். அதன் காரணமாக இது வந்து ஒரு சுன்னத்தாக அமைஞ்சிருச்சு. சுன்னத்துன்னு சொன்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த அந்த வழிமுறையை பின்பற்றுவதுதான் சுன்னத் என்று சொல்லப்படுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்ததனால் இன்று வரை அங்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளும் ஹஜ் இல்லாம உம்ரா செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் அனைவருமே வந்து அந்த கருப்பு கல்லை தொட்டு முத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையா போவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கருப்பு நிறமான அந்த பகுதி எல்லாமே ஹஜர் அல் அஸ்வதா அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லை. ஏன்னா பெரும்பாலான மக்கள் என்ன நினைச்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த வெள்ளி பீடத்தில் பொருத்தப்பட்டிருக்கிற அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே ஹஜர் அல் அஸ்வத் தான், இதுதான் சொர்க்கத்தின் கல்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் அது இல்லை. ஹஜர் அல் அஸ்வத் என்பது ஒரே கல்லும் அல்ல.
ஒரே கல்லாக இருந்தது, ஒரு காலகட்டத்தில் அது உடைந்து துண்டுகளாகிவிட்டன. எத்தனை துண்டாயிடுச்சுன்னு சொன்னா 8 துண்டாயிருச்சு. அப்போ இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓவல் ஷேப்ல முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய அது முழுவதுமே ஹஜர் அஸ்வத் இல்லையான்னு சொன்னா இல்லை. இது என்னன்னு சொன்னாக்க அரக்கு இல்லையா, நம்ம தங்க நகைகள் எல்லாம் வந்துட்டு கல் பதிக்கிறதுக்கு அரக்கு வைப்பாங்க. அரக்கு வச்சுட்டு அதுக்கு மேலதான் வந்து கல் பதிப்பாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளி பீடத்தில் முதலில் அரக்கை பதித்து அந்த அரக்குல வந்து 8 துண்டுகளான அந்த ஹஜர் அஸ்வதை வந்து பதிச்சிருக்கிறாங்க. இதை நீங்க அந்த நல்லா ஜூம் பண்ணி பார்த்தாக்க உங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன பீஸா வந்து உள்ள ஒட்டிருக்கும். அதுதான் வந்து ஹஜர் அஸ்வத், சோனத்துக்கல். இது தெரியாம மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓவல் ஷேப்ல இருக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஹஜர் அஸ்வத்னு சொல்லிட்டு போய் முத்தம் கொடுப்பாங்க. உண்மை வந்து அது இல்லை. 8 துண்டுகளாக அது வந்து உடைந்து விட்டது. அந்த 8 துண்டுகளையும் அந்த இடத்துல வந்து ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த அரக்குக்குள்ள வந்து ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால உம்ராக்கோ அல்லது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் அல்லது யாத்ரீகர்கள் வந்து புனித யாத்ரீகர்கள் வந்து அங்க போய் முத்தம் கொடுக்கணும்னு சொன்னாக்க ஹஜர் அஸ்வத் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்து கவனமா முத்தம் கொடுங்க. சும்மா போயிட்டு வேகமா அந்த கல்லை முத்தம் பண்ற ஆர்வத்துல அந்த அரக்கில் மட்டும் முத்தம் கொடுத்துட்டு வந்துடாதீங்க. ஹஜர் அஸ்வத்ல பர்டிகுலராக முத்தம் கொடுக்கணும். அது சின்ன துண்டுகளாக 8 துண்டுகளாக பதிக்கப்பட்டிருக்கு. இது பெருவாரியான மக்களுக்கு வந்து தெரியாது. அதை தெரியப்படுத்தும் விதமாக தான் அந்த வந்து காணொலியை வந்து நான் பதிவிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹஜர் அஸ்வத்தில் இருந்து தான் அந்த காபாவை வலம் வரக்கூடிய அதை தவாபும்பார்கள் அரபு மொழியில். அதை 7 முறை சுத்தி வரணும். காபத்துல்லாவை வலம் இருந்து இடமாக 7 முறை சுத்தி வரணும். அதனுடைய துவக்கம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னா அந்த ஹஜர் அஸ்வத்திலிருந்து தான் தொடக்கமாகும். முதலில் வந்து கூட்ட நெருக்கடி இல்லாத காலத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த கல்லை முத்தமிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே 7 முறை சுத்தி வருவாங்க. துவக்கத்துல வந்து முத்தம் கொடுப்பாங்க. இப்போ கூட்டம் வந்து அதிகமாயிடுச்சு, ஜனத்தொகை வந்து அதிகமா வராங்க, எல்லாருக்கும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதனால என்ன செய்யறதுன்னு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஹஜர் அஸ்வத் வரக்கூடிய பகுதியில அப்படி கையை தூக்கி, அதை வந்து அரபுல இஸ்லாமும்பாங்க, அந்த வந்து அப்படி கையை தூக்கிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது காரணம் என்னன்னு சொன்னா அது கிட்டத்தட்ட அதை போய் முத்தம் கொடுத்ததுக்கு சமமான ஒரு செயல் அது. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே 7 முறை சுற்றி வந்து அதை முடிப்பாங்க. அதுதான் வந்து தவாஃப் அப்படின்னு சொல்லி அரபு மொழியில் சொல்லுவாங்க. இது வந்து புனித யாத்திரை செல்லக்கூடிய யாத்ரீகர்களுக்கு ஒரு உபயோகமுள்ள காணொலியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்களே நிறைய பேர் வந்து இது வந்து அந்த முழு ஷேப்பும், அந்த ஓவல் ஷேப்ல இருக்கக்கூடிய முழு வட்டமும் வந்து அந்த கருப்பு வட்டமும் ஹஜருல் அஸ்வத் ஒரு பீஸா இருக்குதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இந்த காணொலியை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. இது போக மாற்று மத சகோதர சகோதரிகளும் இதை பற்றி நிறைய கேட்பாங்க, இதை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கருப்பு கல் இருக்காமே, அது என்னது, அது சோனத்துக்கல்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு சொன்னாக்கா அது சோனத்துக்கல் தான் என்பது உண்மை. அதை வந்து முதலில் வந்து அதை உள்ளே வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லோரும் அதை வந்து தொடணும் பார்க்கணுங்கிற காரணத்தினால அதனுடைய காபத்துல்லாவின் ஒரு மூலையில், ஒரு கார்னரில் அதை வந்து அரக்கில் வந்து பதிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை விட சிறந்த பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை. Thank you for வாட்சிங்.